ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகின்ற பொது தேர்வுகளுக்கான அட்டவணை வெளியிடுதல். பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொது தேர்வு என்பது ஏறத்தாழ ஒரு எட்டு ஏழாம் எழுதக்கூடிய அந்த தேர்வு. இந்த தேர்வுக்கான தேதி என்பது வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த தேர்வு நடைபெறும். இதற்கு முன்பாக இதுக்கான பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நடைபெறும். இதற்கான ஒரு டென்டேட்டிவ் டேட் ஃபார் ரிசல்ட் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பத்தாம் வகுப்பிற்கான தேர்வு தேதி என்பது மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி நிறைவடையும். பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்று ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டு நிறைவு செய்யப்படும். Tentative date for result tenth ஸ்டாண்டர்டுக்கு இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் eleventh standard only for the arrear candidates. Examination time table March மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நடைபெறும். இதற்கான பிராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று வரை நடைபெறும். இதற்கான டென்டேட்டிவ் ரிசல்ட் டேட் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி ஏழாயிரம் மாணாக்கர்களும், டென்த்தை பொறுத்த வரைக்கும் எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் மாணாக்கர்களும் எழுத இருக்கிறார்கள். ப்ளஸ் ஒன்னை பொறுத்த வரைக்கும் பதிவு செய்யும் பொழுது அரியர் யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்க பதிவு செய்யும் பொழுது அதற்கான டோட்டலாக எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்கிற அந்த ஃபிகர் அப்போ நமக்கு வர இருக்கின்றது. குறிப்பாக ஒவ்வொரு தேர்வும் ஒவ்வொரு சப்ஜெக்டும் எந்தெந்த நாட்களில் நடைபெறும் என்பது இப்போ உங்கள்கிட்ட பத்திரிகையாளர்கிட்ட நாங்கள் வழங்கி விடுவோம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாட்கள்லேருந்து நான்கு நாட்கள், சிலது ஐந்து நாட்கள் வரைக்குமே நம்ம வந்து லீவு கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அச்ச உணர்வும் இல்லாமல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிறது மாதிரி இது இன்னொரு தேர்வு. ஏற்கனவே நம்ம வந்து கிளாஸ் டெஸ்ட்டு நடத்துகிறோம், அதுக்கப்புறம் காலாண்டு அரையாண்டு தேர்வு நடைபெறுது, அப்புறம் ரிவிஷன் எக்ஸாம்ஸ் நம்ம நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து இந்த ரிவிஷன் எக்ஸாம்ஸ்லாம் நாங்கள் நடத்துறதுக்கு காரணம் உங்களுக்கான அந்த பொது தேர்வுக்கான அந்த அச்சத்தை நீக்குவதற்காக தான் இது நடைபெறுகிறது. நன்றி.
சார் அக்கௌண்ட்ஸ் சார் அக்கௌண்ட்ஸ்க்கு எதுக்காக சார் கால்குலேட்டர்?
சார், ஏப்ரல் ஆறாம் தேதி
இது ஒரு நீண்ட கால ஒரு கோரிக்கை எங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ நார்மல் கால்குலேட்டர் நீங்கள் வந்து அலோவ் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான அந்த மாணவ செல்வங்களுடைய அந்த கோரிக்கையை ஏற்று அதை நாங்கள் வந்து அலோவ் பண்ணுறோம்.
சார், ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் தேர் தேர்வு இருக்கனால தேர்தலுக்கும் அதுக்கும் ஏதோ சிக்கல்
ஸ்டேட் கம்மி ஸ்டேட் நம்ம எலெக்ஷன் கமிஷன் அவங்களோட நம்ம உட்காந்து நம்ம பேசிட்டு தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்கள் அவங்கள்ட்ட அந்த தேதியை காட்டப்பட்டிருக்குது.
சார்.
ஸோ ஏப்ரல்
கடந்த கடந்த
சார் இருக்கு சார், கடந்த காலங்கள்ல பிளஸ் டூ பிளஸ் ஒன் தேர்வு முடிஞ்ச பிறகு பத்தாம் வகுப்பு தொடங்கும். ஆனா இந்த தடவை பேரலாவே தொடங்குற மாதிரி இருக்கு. இது காரணம் என்ன சார்?
இல்லை, நாங்கள் இந்த தேதி முடிவு செய்வதற்கு முன்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனோட உட்காந்து நாங்கள் பேசும்பொழுது அது சார்ந்து அதுக்குள்ளே அகாமடேட் பண்ண வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இதை நாங்கள் வந்து முழுமையாக கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் அதில்
சார் உங்களுக்குமான தேர்
அந்த கல்வி அலுவலருக்கான ஆய்வு கூட்டத்தில் எதனா விவாதிக்கிறோம்.
எது ஆமாம், குறிப்பாக இப்போ வரும்போது இந்த கூட்டத்துக்கு வரும்பொழுது கூட நம்ம வந்து ஆல்மோஸ்ட் இந்த DO to CO promotion நான் கையெழுத்து போட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
கல்வி அலுவலருக்கான ஆய்வு கூட்டத்தில் ஆய்வு.
ஆல்மோஸ்ட் முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் இப்போ சிஓஸ் இருக்கிறாங்க. அது ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், அதுக்கு அடுத்ததான் அவங்க சிஓஸ்ட்டே நான் சொல்ல போகிறேன். பட் எனியோ பரவாயில்ல, பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள்ட்டும் அதை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். ஸோ இவர்கள் தங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சில பாயிண்ட்ஸ்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். ஏற்கனவே அனுபவம் வாய்ந்தவர்கள் தான் களத்தில் பல எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணவங்க தான். பட் இருந்தாலும் ஒரு கூடுதல் செய்திகளாக இன்னைக்கு பல விஷயங்களை நாங்கள் உங்கள்கிட்ட எடுத்து சொல்ல இருக்கோம்.
சார் உங்களுக்குமான உங்களுக்குமான தேர்வுன்னு சொல்லியிருந்தீங்க உங்களுக்குமான தேர்வுன்னு சொல்லியிருந்தீங்க.
சார், பொது தேர்வு எழுத எழுதாம நிறைய பேரு
நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆயிருக்கீங்க சார்? என்னென்ன விஷயங்கள் இதுல டார்கெட்டா இருக்கு
நான் மூணு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிட்டேன். எப்போ எனக்கு வந்து நம்முடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் வந்து எங்களுக்கான ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை கொடுத்தார்களோ, கொடுத்ததுலேருந்து மூணு மாதம் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸை நாங்கள் பேசும்போது அவங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டிருக்கோம். என்ன ஒரு டீச்சர்ஸ்க்கான ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்லாம் கேட்டுட்டு அது சார்ந்தும் நாங்கள் என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அந்த தயார் நிலையில் இருக்கின்றோம். ஸோ நல்ல ஒரு தேர்ச்சியை பெறுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சார், கடந்த ஆண்டுகளை நிறைய பேர் தேர்வுக்கு வராம ஆப்சென்ட் ஆயிருந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்க என்ன பண்ண போறோம்?
ஒவ்வொரு முறையும் நாங்கள் சொல்லும்போது இது குறைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் நீங்கள் சொல்ல மாதிரி டிராஸ்டிக்கலாக அந்த ஆப்சன்டீஸை பற்றி நம்ம குறைச்சிட்டே வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், கொரோனா காலத்துலேருந்து எவ்வளோலாம் வந்துச்சு, ஐம்பதாயிரத்துலேருந்து வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து அதை குறைச்சிட்டு வந்துட்டோம். நாங்கள் அது கண்டிப்பாக இந்த முறை, ஏன்னா இன்றைக்கி நிறைய விழிப்புணர்வு ஒரு திட்டங்கள் சார்ந்து கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மூணு மாதம் நான் ட்ராவல் பண்ணிட்டு வந்ததில் வந்து நான் நிறைய பேர் வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த முறை அதிகப்படியாக அந்த பிள்ளைங்க வந்து ஆப்சென்ட் ஆகாமல் பரீட்சைக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், உங்களுக்கான தேர்வுன்னு சொல்லியிருந்தீங்க.
எலெக்ஷனை சொல்றீங்களா நீங்க?
பொது தேர்வு தான் நான் சொல்கிறேன். நான்
சார் இந்த
சிபிஎஸ்சி வந்து இரண்டு முறை பப்ளிக் தேர்வு வந்து இது பண்ணிருக்காங்க, ரெண்டு செமஸ்டரா. அது தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறைக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ நாங்கள் ஒன்றும் அதை பற்றி நாங்கள் திங்க் பண்ணல.
சார்
நாங்கள் நம்மளுடைய நடைமுறை என்னவோ, நம்முடைய ஸ்டேட்டு கவர்மெண்ட்டுக்கான நடைமுறை என்னவோ அது சார்ந்து தான் இருக்கும். அதில் எந்த ஒரு குழப்பமும் நம்ம வேணாம்.
சார், தேர்வுத்துறை வந்து சாங் மிஸ் மிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? Certificate, tenth certificate, twelfth certificate miss பண்ணியிருப்பாங்க இல்லையா? அதை வந்து அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் இருக்கு, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு.
ம் ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் நாங்கள் தான் ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டோமே.
இது எப்படி நம்ம
யார் வேணால் அப்ளை பண்ணிக்கலான்னு.
ஆமாம், ஆன்லைனில் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்க.
என்னைக்கு உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரையும் தேர்வுக்கான தேதியை நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து அதில் நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமே வந்துடுது. இப்போ இவங்க பாருங்கள், இவங்க இவங்க கொடுத்துருக்கிறதுல பாருங்கள், மதிப்பெண் சான்றிதழ்களின் உண்மைத்தன்மை சான்றிதழ் வெளிப்படுத்துறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இது நாள் வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பேருக்கு வந்து அதுக்கான சான்றிதழ் கொடுத்துருக்கோம். டூப்ளிகேட் மார்க் ஷீட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது நாள் வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் பதினோராயிரம் பேர் கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி பதினாலு பேருக்கு நம்ம வந்து வழங்கியிருக்கோம். ஸோ நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய இன்புட் அதை ப்ராப்பராக கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இதில் வந்து அலைய வைக்கிறதுக்கான அந்த தேவை இல்லை என்பதுதான் கருத்து.
சார் அமைச்சர் சார், ரெண்டு மூணு கேள்வி. ஒன்று வந்து நம்ம இந்த எக்ஸாம்ல இப்போ இந்த கொஸ்டின் பேட்டர்ன்ல ஏதாவது சேஞ்சஸ் ஏதாவது பண்ணியிருக்கோமா, இல்லை வேற ஏதாவது நியூ மெத்தட்ஸ் ஏதாவது இம்ப்ளிமெண்டேஷன் ஏதாவது பண்றோமா?
இல்லை, அதே தான். இல்லை, எதுவுமே இல்லை. அது நம்மளோட ப்ராப்பராக நம்ம என்னவோ அதே தான் நம்ம கொண்டு போகிறோம்.
சார், இந்த ஸ்கிரைப் மேட்டர்ல போன எக்ஸாம்லேயே அது நிறைய வந்து நிறைய இடங்கள்ல இருந்து பல தகவல்கள்லாம் வந்தது சார். அது வந்து ப்ராப்பரா வந்து அந்த யாருக்கு தேவையோ அவங்க எல்லாமே நல்லா இருக்கிறவங்களா மிஸ்யூஸ் பண்றாங்கன்னு தகவல் வந்தது. அது செக்ரட்டரி சார் கூட நாங்கள் டீம் போட்டு செக் பண்ணுவோம்னு சொன்னாரு. இந்த முறை நம்ம எப்படி அதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ண போறோம்?
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தான். இதுக்கு ப்ராப்பராக வந்து அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக வரதை பொறுத்து தான் இந்த முறை நாங்கள் அனுமதிக்க போகிறோம். இப்போ நீங்கள் சொல்கிற கருத்துக்களையும் நாங்கள் அதை உள்வாங்கிக்கிறோம்.
சார், இப்போ ஆசிரியர்களுக்கு ரொம்ப சிரமமான காலம். குறிப்பா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும், எஸ்ஐஆர் வேற சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாம தேர்வு எப்படி நம்ம டீச்சர்ஸ் வந்து இது பண்ணுவாங்க?
சரி, டீச்சர்ஸு நான் சொன்ன மாதிரி தான், அவங்க ஒரு அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ். அவங்க வந்து ஒவ்வொரு தேர்தல் வர்றதுக்கு முன்பும் இந்த புதுசாக ஒன்றும் யாரும் பணியில் இது ஈடுபடுத்தலை. இந்த முறையும் அந்த மாதிரி தான் செஞ்சிருக்கோம். Not only teachers, இது பல்வேறு நம்முடைய கவர்மெண்ட் அஃபீஷியல் சார்ந்தவங்களும் அதில் வந்து ஈடுபடுத்தியிருக்கிறோம் நாங்கள். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டமிடலோடு எங்களோட டீச்சர்ஸ் வந்து ஏற்கனவே அந்த வேலையை பார்த்து, அதெல்லாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா எங்களுடைய சிஓஸ் கிட்டையும் அதை நாங்கள் வந்து கண்டிப்பாக அங்கே டிஸ்கஸ் பண்ணி அந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுவோங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம்.
SIR SIR எடுக்க அனுமதி கிடைக்குமா சார்?
Sir question sir
நீங்க கொடுப்பீங்களா?
எதுக்கு
எஸ்ஐஆர் ஒருவேளை அந்த பணிகள் தொடங்குனா, தேர்தல் ஆணையம் தொடங்குது அப்படின்னா டீச்சர்ஸ்க்கு வந்து அந்த பணிகள் நீங்க அலோகேட் பண்ணுவீங்களா?
இல்லை அலோகேட்டில் இது ஜென்ரலாக ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு நடத்துறது தான். புதுசாக நாங்களாம் யாரையும் அவங்க திணிக்க போகிறதில்ல. But at the maximum other டிபார்ட்மெண்ட்ஸுக்காரங்களுக்கு அதிக இதை கொடுத்துட்டு எங்கள் ஆளுங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் சிந்திப்போம். நாங்கள்
கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்ஸை வந்து பாதுகாப்பா வைக்கிறதுல சில நேரங்கள்ல குறைபாடு இருக்கிறதா தொடர்ந்து ஒரு ஒரு எக்ஸாம் தகவல்கள் வெளிவருது. இந்த ஆண்டு இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட்ஸை பாதுகாக்கிறது.
இல்லை, ஒவ்வொரு முறையும் பாதுகாப்பு தகுந்தாப்புல தான் நாங்கள் பண்ணுறோம். உங்களுக்கே தெரியும், அந்த கஸ்டோடியன் பாயிண்ட்லேருந்து எத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸ் நிற்பாங்க. ஒரு இடத்துல கொஸ்டின் பேப்பர் இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படி ஒரு பாதுகாப்பு, ஒரு வண்டியில் நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு பேங்க்குக்கு நம்ம ஒரு பணத்தை எடுத்துகிட்டு போகும்போது என்ன பாதுகாப்பு கொடுக்குறோமோ அதை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதையும் மீறி எங்கேயாச்சும் நடக்கும்போது அது உரிய கவனம், இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்திருக்கு இதுக்கு முன்பு அப்படிங்கிற பார்க்கும்போது அந்த பாயிண்ட்டுக்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது நாங்கள் வந்து பார்த்து உறுதி செஞ்சுக்கிறோம்.
சார், இந்த வேல்யூவேஷன் சரியா பண்ணாத டீச்சர்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் டிஜியில இருந்து ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க, மெமோ கொடுக்கறது, ஆக்ஷன் எடுக்கிறதுலாம். இது வந்து நம்பர்ஸ் ஏதாவது குறைஞ்சிருக்கா ஆஸ் பர் டேட்டா படி? இல்ல அது நம்ம குறைக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்?
நான் இல்லை இல்லை டேட்டா நான் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் சங்கர் நான். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வேல்யூவேஷன் நம்ம வந்து பக்காவாக கொடுக்கறனால தான் இன்றைக்கி நமக்கு ஒரு தரமான மாணவர்கள் வந்து இன்றைக்கி வந்து கல்லூரியில் போய் சேர்க்குற அளவுக்கு நம்ம வந்து இப்போ கொண்டு வந்துட்டோம். ஸோ அங்கே அது காம்ப்ரமைஸ் ஆச்சுன்னா என்னால் இந்த அவுட்புட், என்னால் இந்த ப்ராடக்ட் எங்களால் உருவாக்கி இருக்கவே முடியாது. ஸோ எங்களுக்கு டீச்சர்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. அப்படி இருந்தாலும் நீங்கள் சொல்கிறனால நாங்கள் இன்னும் கூடுதல் கவனம் அதை நாங்கள் எடுத்துக்கிறோம்.